1000 பேருக்கு நிகரானவன், 1000 பேருடைய பலம் பொருந்தியவன் என்று அன்று மக்காவாசிகளால் குறைஷிகளால் சொல்லப்பட்ட அம்ர் பின் அப்தி உத்தை ஹந்தக்குடி யுத்தத்திலே ஹஜ்ரத் அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில நொடிகளில் எப்படி வீழ்த்தினார்கள் தெரியுமா? காலத்தால் அழியாத வீர வரலாறு தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. சஹாபாக்களுடைய வீர வரலாறுகளை ஒவ்வொரு பதிவில் தெளிவான ஆதாரங்களுடன் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த பதிவுகளை நீங்கள் முழுமையாக பார்வையிட வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை, அவர்களுடைய வீரங்கள் எப்படியாப்பட்டதாக இருந்தது என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். காலத்தால் அழியாத வீர வரலாறு சஹாபாக்களுடைய வரலாறு. அருமையானவர்களே, உலகத்திலே இப்படியாப்பட்ட சக்தி கொண்டவர்கள் இருப்பது மிகவும் குறைவு. அவர்களை பார்த்தால் இந்த அளவுக்கு சக்தி உள்ளவர்கள், வீரம் மிக்கவர்கள் இந்த உலகத்திலே இருந்திருக்கிறார்களா என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அந்த அளவுக்கு உலக வரலாற்றையே மாற்றியவர்கள் சஹாபாக்கள். அந்த அடிப்படையில் தான் ஹஜ்ரத் அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீரத்தை பற்றியும் நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். சாதாரண வீரன் இல்லை அருமையானவர்களே, பெரும் பெரும் ஜாம்பவான்களை சில நொடிகளிலேயே வீழ்த்திய அஞ்சா நெஞ்சன் ஹஜ்ரத் அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹந்தக்குடைய யுத்தம் ஹிஜ்ரி 5வது வருடம் ஷவ்வால் மாதத்திலே நடக்கிறது. இந்த யுத்தம் மிக முக்கியமான ஒரு யுத்தம் இஸ்லாமிய வரலாற்றில். ஏன் என்று சொன்னால், இதற்கு முன்னால் பத்ருடைய யுத்தமாக இருக்கலாம், உஹதுடைய யுத்தமாக இருக்கலாம். இந்த யுத்தம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கும் குறைஷியர்களுக்கும் மத்தியில் நடந்த யுத்தம். ஆனால் இந்த ஹந்தக்குடி யுத்தம் இருக்கிறதே, முஸ்லிம்களுக்கும் ஒட்டுமொத்த அரேபிய கோத்திரங்களுக்கும் மத்தியிலே நடந்த ஒரு பிரமாண்டமான யுத்தம். குறைஷியர்கள் மட்டுமல்ல, எல்லா அரபு கோத்திரத்தாரும் நபி அவர்களுக்கு எதிராக இணைந்தார்கள். அதில் குறிப்பாக பனு கத்ஃபான் என்ற கோத்திரம், கினானா என்ற கோத்திரம், கிட்டத்தட்ட 10,000 பேர் நபி அவர்களை எதிர்ப்பதற்காக வேண்டி ஒன்று திரண்டார்கள். இந்த யுத்தம் ஏற்படுவதற்கு முக்கிய காரணமே யூதர்கள் தான். அதுவும் குறிப்பாக பனு நதீர் என்ற யூத கோத்திரத்தார். மதீனாவில் 3 யூத கோத்திரத்தார் இருந்தார்கள். பனு குரைதா, பனு கைனுகா, பனு நதீர். இந்த பனு நதீர் கோத்திரத்தாரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை விட்டு ஹைபர் என்ற பகுதிக்கு நாடு கடத்தினார்கள். இந்த சம்பவம் தெளிவாக அல் பிதாயா வன்னிஹாயா, இதே போல இப்னு சஅத் தங்களுடைய தபகாத்ல, இப்னு ஹிஷாம் தங்களுடைய சீராவுல, இமாம் சுஹைலி ரவுதுல் உனுஃப்ல, அல்லாமா இப்னு கசீர் அல் பிதாயா வன்னிஹாயாவுல, அல்லாமா ஜரீர் தபரி தங்களுடைய தாரீஹு தபரியில தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். அருமையானவர்களே, இந்த யூதர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாடு கடத்தியதற்கு பிறகு இவர்களுக்கு ஒரு வைராக்கியம், ஒரு பொறாமை இருந்து கொண்டே இருந்தது. எப்படியாவது இந்த முஸ்லிம்களை பழிவாங்க வேண்டும், முஸ்லிம்களுக்கு எதிராக இந்த அரேபிய கோத்திரத்தாரை நாங்கள் தூண்டிவிட வேண்டும், போருக்காக வேண்டி நாங்கள் தூண்டிவிட வேண்டும் என்பதற்காக வேண்டி இவர்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். இந்த அடிப்படையில் பனு நதீர் கோத்திரத்தை சேர்ந்த 20 பேர் மக்கா குறைஷிகளை சந்திப்பதற்காக வேண்டி மக்காவுக்கு வந்து, நீங்கள் முஸ்லிம்களுடன் போர் தொடுங்கள், பத்ரிலே உங்களுக்கு எப்படியாப்பட்ட தோல்வி ஏற்பட்டது, உங்களுடைய முக்கியமான தலைவர்மார்கள் எல்லாம் அந்த பத்ரிலே கொல்லப்பட்டார்கள், அதற்கு பழிவாங்கவில்லையா என்றெல்லாம் குறைஷியர்களை தூண்டிவிட அவர்களும் கோபம் கொண்டு இதுதான் சரியான வழி பழிவாங்குவதற்கு என்பதற்காக அவர்கள் போருக்காக வேண்டி ஆயத்தமானார்கள். இதே போல கத்ஃபான் கூட்டத்தாரிடத்திலே சென்று இவ்வாறு அவர்களையும் தூண்டிவிட அவர்களும் இவ்வாறு யுத்தத்துக்கு தயாரானார்கள். இது போல நபியவர்களையும் முஸ்லிம்களையும் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா அரபு கோத்திரத்தாரையும் நபியவர்களுக்கு எதிராக இவர்கள் தூண்டிவிட நபியவர்களுடன் யுத்தம் புரிவதற்காக வேண்டி குறைஷியர்கள் கத்துஃபான், கினானா, அஷ்ஜா, முர்ரா, அசத் போன்ற பெரும் பெரும் கோத்திரத்தார், அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த நட்பு கோத்திரத்தார் அனைவரும் சேர்ந்து நபியவர்களை எதிர்ப்பதற்காக வேண்டி மதீனாவின் மீது பெரும் ஒரு படையை எடுக்கிறார்கள். ஆனால் இந்த விடயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாது. இந்த சந்தர்ப்பத்தில் இவர்கள் மக்காவை விட்டு வெளியேறி வந்து கொண்டிருக்கும் பொழுது தான் சில ஒற்றர்களின் மூலமாக மக்காவை சேர்ந்த பெரும் படை, பல கோத்திரத்தாரை சேர்ந்த பெரும் படை உங்களை எதிர்ப்பதற்காக வேண்டி மக்காவை நோக்கி வருகிறார்கள் என்ற செய்தி நபி அவர்களுக்கு கேள்விப்பட்டதும் அவசர ஆலோசனை சபையை நபி அவர்கள் கூட்டுகிறார்கள். சஹாபாக்களிடத்திலே மஷூரா கேட்கிறார்கள். சிலர் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் மதீனாவுக்கு வெளியே சென்று அவர்களுடன் நாங்கள் யுத்தம் செய்வோம். சிலர் சொன்னார்கள், அவர்கள் உள்ளே வரட்டும், மதீனாவுக்குள்ளால் வைத்து அவர்களை ஒரு கை பார்ப்போம் என்று பலர் பலவிதமான திட்டங்களை, பல யோசனைகளை முன்வைத்தார்கள். மறுமுனையில யூதர்கள் குறைஷர்களை பார்த்து, நீங்கள் தைரியமாக போர் தொடுங்கள், நாங்கள் உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்கிறோம் என்று தூண்டிவிட்டார்கள் பின்னால் இருந்து. இந்த அடிப்படையில் தைரியமாக அந்த குறைஷியர்களும் பல கோத்திரத்தாரும் மதீனாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் சல்மானே ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுடைய பாரசீகத்திலே ஒரு யுத்த தந்திரம் இருக்கிறது. எங்களுடைய எதிரிகள் எங்களை நோக்கி யுத்தத்துக்காக வேண்டி வருகிறார்கள் என்று சொன்னால் எங்களுடைய நாட்டு எல்லையில் நாங்கள் பெரும் அகலை தோண்டுவோம், பெரும் குழிகளை தோண்டுவோம். அப்படி தோண்டினால் அவர்களால் உள்ளே வர முடியாமல் போய்விடும். இப்படி ஒரு யுத்த தந்திரத்தை, ஒரு மெத்தடை நாங்கள் உபயோகிப்போம் என்று சொன்னதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சல்மானே ஃபாரிசி ரலியல்லாஹு அவர்களுடைய இந்த திட்டம் சரியெனப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்மானே ஃபாரிசி ரலியல்லாஹு அவர்களுக்காக வேண்டி துஆ செய்தார்கள். பிறகு இந்த சட்டத்தை அமுல்படுத்துமாறு சொல்ல சஹாபாக்கள் சிறு சிறு குழுவினர்களாக சேர்ந்து மதீனாவுடைய அந்த பகுதி, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வருவதாக இருந்தால் ஒரே ஒரு திசையால் மட்டும் தான் வர முடியும். எனவே அந்த திசையில் அந்த முழு பகுதியையும் அகழ் தோண்டுவதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட, இதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை 10 10 நபராக குழுவாக ஆக்கினார்கள். ஒவ்வொரு 10 பேரும் 40 முழம் அகலை தோண்ட வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட, இவ்வாறு சஹாபாக்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சேர்ந்து மதீனாவுடைய அந்த பகுதியிலே பெரும் அகழ்களை தோண்ட ஆரம்பித்தார்கள். இதனால தான் இந்த யுத்தத்திற்கு அகழ் யுத்தம், ஹந்தக், ஹந்தக் என்றால் தமிழில் அகழ் என்று சொல்லப்படும் ஹன்தக் யுத்தம் என்று சொல்லப்படுகிறது. பிறகு இந்த 10,000 பேரை கொண்ட அந்த மக்காவுடைய படையினர் மதீனாவுக்கு வந்த பொழுது இந்த அகலை பார்த்து அவர்களுக்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. இப்படியாப்பட்ட ராஜ தந்திரத்தை எங்களுடைய நபரில் யாராவது ஒருவர் சொல்லியிருக்க முடியாது, அரபி அல்லாத வேறு யாராவது ஒருவர் தான் இந்த திட்டத்தை நபி அவர்களுக்கு சொல்லியிருக்க வேண்டும் என்று அவர்கள் அந்த இடத்திலே புலம்ப ஆரம்பித்தார்கள். சல்மானி ஃபாரிஸ் ரலியல்லாஹு அவர்கள் பாரசீகத்தை சேர்ந்தவர்கள், அங்கிருந்து வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அவர்களுடைய இஸ்லாம் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். அருமையானவர்களே, எந்த அளவுக்கு தியாகம் செய்தார்கள். 10க்கும் மேற்பட்ட ஃபாதிரிகளிடத்திலே மாறி மாறி இருந்து அதற்கு பிறகு இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த SAHABI என்ற பிளேலிஸ்டில் இந்த வீடியோவும் இருக்கிறது. இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் அவர்களுடைய இஸ்லாம் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக, தியாகத்துக்குரியதாக இருந்தது என்பதை அறிந்து கொள்வீர்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அகழிகளுக்கு அங்கால காஃபிர்கள் இருந்தார்கள், குறைஷர்கள் இருந்தார்கள். பலர் இந்த அகலூடாக இந்த பக்கம் வருவதற்கு முயற்சி செய்தார்கள். ஆனால் சஹாபாக்கள் அம்புகளை எறிந்து அந்த எதிரிகள் உள்ளே வரவிடாமல் தடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனாலும் சில குறைஷியர்கள் என்ன செய்தார்கள், எப்படியாவது அந்த பக்கம் செல்ல வேண்டும் என்று குறுகிய பாதையை கடப்பதற்கு ஏதாவது குறுகிய பாதை இருக்கிறதா என்று அவர்கள் தேடிக்கொண்டிருந்தார்கள். அதில் குறிப்பாக திரார் இப்னுல் ஹத்தாப், இக்ரிமத் இப்னு அபி ஜஹல், இதே போல அமர் இப்னு அப்திவுத் போன்றவர்கள் இவ்வாறு பாதைகளை தேடிக்கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்தில் அவர்களுக்கு ஒரு பாதை கிடைத்தது. சல என்ற அந்த மலைக்கு பக்கத்திலே ஒரு சதுப்பு நிலம் இருந்தது. அதனூடாக நாங்கள் அக்கறையை அடைவோம் என்று தங்களுடைய குதிரையை ஓட்ட பார்த்தார்கள். ஆனால் அந்த சதுப்பு நிலத்துக்குள்ளால் அந்த குதிரைகளுடைய கால்கள் மாட்டிக்கொண்டதின் காரணமாக அவர்களால் முன்னேறவும் முடியவில்லை, பின்னால் செல்லவும் முடியவில்லை, வசமாக மாட்டிக்கொண்டார்கள். இதை பார்த்த அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் இந்த குறைஷியர்களை எப்படியாவது நாங்கள் விரட்டி அடிக்க வேண்டும் என்று சில சஹாபாக்களுடன் அந்த இடத்தை நோக்கி ஓடினார்கள். இந்த எதிரிகள் திரும்பி ஓடாதவாறு அவர்களுடைய அந்த பாதையை இந்த முஸ்லிம் படையினர் அடைத்து விட்டார்கள். இந்த நேரத்தில் தான் அமர் பின் அப்திவுத் என்பவன் அலி ரலியல்லாஹு அவர்களையும் அவர்களுடைய கூட்டத்தாரையும் பார்த்து, என்னுடன் மோதுவதற்கு உங்களில் யாருக்கு தைரியம் இருக்கிறது, என்னுடன் யாருக்காவது மோத முடியுமா என்று சீறிக்கொண்டு வந்தான். இந்த நேரத்தில் அலி பின் அபி தாலிப் ரதியல்லாஹு அவர்கள் முன்னால் வந்தார்கள். அலி ரதியல்லாஹு அவர்கள் கட்டையான Sahabi. அருமையானவர்களே, அலி ரதியல்லாஹு அவர்களை பார்த்ததும் அம்ர் இப்னு அப்திவுத் ஏளனமாக சிரித்தார். நீயா என்னுடன் மோத போகிறாய், தைரியமாக இருக்கிறதா என்னுடன் உனக்கு மோதுவதற்கு என்றெல்லாம் இவன் வார்த்தைகளை விட்டான். பிறகு அவன் திரும்பி தன்னுடைய குதிரையுடைய 4 கால்களையும் வெட்டிவிட்டு தன்னுடைய வாளால் அந்த குதிரையுடைய முகத்துக்கு அடித்துவிட்டு, இப்பொழுது முன்னேறி முடியும் என்று சொன்னால் என்னுடன் நீ மோதிப்பார் என்று கர்ஜிக்க ஆரம்பித்தான். இந்த அம்ர் இப்னு அப்திவுத் 1000 பேருடைய பலம் பொருந்தியவன், 1000 பேருக்கு நிகரானவன் என்று குறைஷியர்களால் மக்காவாசிகளால் புகழப்பட்டவன். அந்த அளவுக்கு ஒரு வீரம் மிக்கவன் தான் இவன். இதை பார்த்த குறைஷியர்கள் தற்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கதை முடிந்து விடப் போகிறது என்று அவர்கள் கர்வமாக சிரிக்க ஆரம்பித்தார்கள். இந்த நேரத்தில் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் அந்த அம்ர் பின் அப்தி உத்துக்கும் இடையிலே சண்டை நடக்கிறது. இருவரும் தங்களுடைய வாள்களை பாய்ச்சிக் கொள்கிறார்கள். அந்த வாள்கள் படும் பொழுது தீப்பிழம்பு அப்படியே அப்படியே பறக்க ஆரம்பிக்கிறது. அந்த இடமே தூசியாக இருக்கிறது. அந்த நேரத்தில் அருமையானவர்களே, சில நொடிகள் கூட போகல, அல்லாஹு அக்பர் என்பதாக ஒரு சப்தம் வருகிறது. அந்த நேரத்தில் அந்த தூசிகள் அப்படியே கிளியராக ஆரம்பிக்கிறது. பார்த்தால் 1000 பலம் பொருந்தியவன் என்ற பேருடைய அம்ர் பின் அப்திவுத் சடலமாக கீழே அவன் படுத்து கிடந்தான். அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் தங்களுடைய வாளை அப்படியே வீசியவர்களாக அந்த இடத்திலே நின்று கொண்டிருந்தார்கள். எப்படியாப்பட்ட வீர வரலாறு! அலி ரலியல்லாஹு அவர்களுடைய வாள் சுழற்சிக்கு முன்னால் அம்ர் பின் அப்தி உத்தால் தாங்க முடியாமல் போனது. சில நொடிகள் கூட போகல, அந்த இடத்திலே அவன் உயிரை விட்டான். அருமையானவர்களே, இதை பார்த்த இக்ரிமா போன்றவர்கள் பின்னால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். எல்லோருமே ஓட்டம் பிடிக்க ஆரம்பித்தார்கள். இதுதான் அமர் பின் அப்தி உத்தை அலி ரலியல்லாஹு அவர்கள் வீழ்த்திய வீர வரலாறு. ஆகவே இது போன்ற ஏராளமான வரலாறுகள் இஸ்லாமிய வரலாற்றிலே பதியப்பட்டிருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பதிவில் இதை பற்றி நாங்கள் தெளிவாக பார்ப்போம். எனவே ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களுடைய வரலாறுகளை அறிந்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.